ஆங்காங்கே சித்தர் அடியார்கள், அருளாளர்கள், ஆண் பெண் பாகுபாடின்றி அனைவரும் கருவறை பூசை நிகழ்த்தவும், வேள்வி சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்தவும், கோபுர கலயத்தில் நடத்திய வேள்வியின் அருள் நீரை எடுத்துச் சென்று ஊற்றி கோபுர முழுக்காட்டு நிகழ்த்தவும் பயிற்சி வழங்கி மக்களை ஆங்காங்கே செயல்படுத்தி வருகின்றோம். சித்தர் மூங்கிலடியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் ஆங்காங்கே சைவ வைணவ திருக்கோயில்களில் குடமுழுக்கு விழா நிகழ்த்தி வருகின்றோம். கிராம கோயில்களிலும் நகர கோயில்களிலும் பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் அனைத்து வகையான காளியம்மன்கள், மாரியம்மன்கள் என்று இருக்கக்கூடிய ஆத்தாளுக்கும் குடமுழுக்கு பெருவிழா ஆண் பெண் அருளாளர்கள், பயிற்சி பெற்ற அருளாளர்கள் அரச யோகி கருவூரார் அவர்களின் வழியில் குடமுழுக்கு பெருவிழா, நன்னீர் ஊற்று விழா நடத்தி வருகின்ற எமது அமைப்பானது இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கமும் சத்தியபாமா அறக்கட்டளையும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. நாங்கள் இதனால் தஞ்சை பெரிய கோயிலில் நிகழும் கடந்த முறை நிகழ்ந்த குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழ் வழியில் நிகழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அருள்வளமும் அறப்போராட்டமும் சட்ட போராட்டமும் நிகழ்த்தி பல முறை கைதாகி அந்த இடத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவு பெற்றோம். எங்களை இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களை கைது செய்த பிறகு சமஸ்கிருத வேள்வியை நடத்தினார்கள். நாற்பத்தி ஏழாவது நாள் முழுமை பெறாமல் உலகே முடங்கியது கொரோனாவில். தஞ்சை கருவூரார் அவர்களின் ஆணைப்படி அவர் வழங்கிய ஒவ்வொரு கோயில் திருக்கோயில் சக்கரங்களிலும் தமிழ் முறைப்படி நிகழ்த்த வேண்டும். இல்லை என்றால் விண் மண் நாற்பத்தி எட்டு வகைப்பட்ட நாள் கோள் விண்மீன்களின் அருள் இணைப்பு துண்டிக்கப்பட்டுவிடும் பிற மொழியாளர்கள் செய்யக்கூடிய வடமொழி வேள்வியால். இதனால் பேரழிவு நிகழும் என்பது தஞ்சை கருவூரார் அவர்களின் வாக்கு. அதன்படி தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ஒரு குடமுழுக்கு அந்த இடத்தில் நிகழ்ந்தது. அந்த இடத்திலும் எமது குருதேவருடைய மாணாக்கர்கள் எல்லோரும் அன்றையும் கேட்டு போராடினார்கள். தஞ்சையில் தமிழ் வழியில் குடமுழுக்கு விழா நிகழ வேண்டும், இல்லை என்றால் இந்த இடத்தில் பெரும் ஆபத்து வரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதையும் மீறி இன்றைய ஆளும் இதே திராவிட திமுக அரசு தான் அன்றைக்கும் ஆட்சியில் இருந்தது. எங்களுடைய பதினெண் சித்தர் பீடம் கூறிய தஞ்சை கருவூரார் அவர்களின் ஆணையும் அன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எமது குருதேவர் அரசயோகி கருவூரார் அவர்களின் ஆணையையும் மீறி நடத்திய வேள்வியில் நாற்பத்தி எட்டு வகையான நாள் கோள் விண்மீன்களின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு, அதாவது ஒன்பது கோள் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு விண்மீன்கள் கூட்டுத்தொகை நாற்பத்தி எட்டும் துண்டிக்கப்பட்டு சரியான பாலாலயம் செய்ய முடியாத காரணத்தினால் யாகசாலை வேள்வியில் பிற மண்ணினர் மொழியை ஓதும் போது ஆப்போசிட் அதுக்கு மாறா நடந்த நாற்பத்தி எட்டு பேர் தீக்கிரையானர். தஞ்சை கோயிலிலே தொண்ணூத்தி ஏழில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தீக்காயம் பெற்று மருத்துவமனையில் அனுமதித்த செய்திகள் இன்றும் இருக்கின்றது. அதன் பிறகு ஐயா சொன்னார், தொண்ணூத்தி எட்டில் நான் சமாதி அடைகின்றேன். இதற்கு பிறகு மீண்டும் தஞ்சை பெரிய கோயிலில் குடமுழுக்கு பெருவிழா நிகழும் போது எல்லோரும் கூடுங்கள், பதினெண் சித்தர் பீட வழியில் வாழக்கூடிய அனைவரும் அதுவரை ஆங்காங்கே உருவாக்குங்கள் மக்களை என்று கூறிவிட்டு அவர் சமாதி நிலை அடைந்து ஆங்காங்கே அம்மையப்பராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்று வாழும் எமது குருதேவர் அரச கருவூரார் ஆணையிட்டு செயல்பட்டு கொண்டிருந்தார். அதன் பிறகு கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிகழக்கூடிய குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழ் வழியில் நிகழ வேண்டும், இல்லை என்றால் இதனால் உலக இணைப்பை வழங்கிய பிற்கால சோழ பேரரசை உருவாக்கிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய குருமகா சன்னிதானம தஞ்சை கருவூரார் அண்ட பேரண்ட அருள் பேரரசர் அவரானது வழங்கப்பட்ட இணைப்பில் துண்டிப்பு ஏற்பட்டால் உலகமே முடங்கும் என்று ஊடக வாயிலாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் தலைமை ஆணையர் அலுவலகத்திலும் நாங்கள் வழங்கி முறையிட்டோம்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. உட்காருங்க. வணக்கம் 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 வணக்கம்.
இதற்காக பலமுறை நாங்கள் கேட்டுக்கொண்டு தெய்வத்தமிழ் பேரவையும் வீரத்தமிழ் முன்னணியும் வழக்கு வழக்காடு மன்றங்களில் வழக்கு தொடுத்து பெற்ற நீதி சம அளவு முதன்மை பெற்று தமிழ் குடமுழுக்கு நிகழ்த்த வேண்டும் என்று அன்றும் நடத்தவில்லை. பெற்ற நீதியை ஓரமாக போட்டுவிட்டு சட்டத்தை மதிக்காமல் ஆளும் திராவிட அரசு அன்றும் மதிக்கவில்லை. எங்களை கைது செய்து வைத்து விட்டு குடமுழுக்கு பெருவிழா நடத்தினாங்க. ஒன்பது கோள் ஒன்பது நாள் பூசை பண்ண வேண்டும், பனிரெண்டு ராசிக்கு பனிரெண்டு நாள் பூசை பண்ண வேண்டும், இருபத்தி ஏழு விண்மீன்களுக்கு அன்றன்றைய நாள் என்ன நட்சத்திரமோ அன்றன்றைய பூசை அன்றன்றைய நாள் பண்ண வேண்டும். இதெல்லாம் பண்ணாத விட்ட ஒரு காரணத்தினால் நாற்பத்தி ஏழாவது நாள், நாற்பத்தி எட்டு நாள் முழுமை பெறவில்லை, ஒரு மண்டலம் முழுமை பெறவில்லை. நாற்பத்தி ஏழாவது நாள் மொத மொத தஞ்சை தஞ்சை நடை அடிச்சாங்க. கொரோனா என்ற பெரும் தொற்று காரணமாக உலகே முடங்கியது. அதற்கு பிறகு சித்தர் மூங்கிலடியார் அவர்களை கேட்டுக்கொண்டு இதற்கு ஆத்தாக்கள் தாத்தாக்களின் இணைப்பை இப்ப நம்ம ஆங்காங்கே பூசை பண்ணி உடனே நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் உலகே ஆங்காங்கே எதிர்த்த வீடு உள் வீடு எல்லாம் தஞ்சை கருவூரர் முகத்தை மூடியது போல் மூச்சு காத்து வராம மூடிக்கொண்டு இருக்கின்றது. அவன் அசையாவிட்டால் உலகம் அசையாது, உலகம் இயங்காது. உடனடியாக ஆங்காங்கே நம்மளுடைய அடியார்களை புத்துயிர்ப்பு செய்ய சொல்லுங்கள் என்று கூறி சரிங்கம்மா என்று சொல்லிட்டு நாங்கள் அனைத்தையும் மறுபடி உடனடியா புத்துயிர்ப்பு பூசையை தொடங்கினோம். ஓராண்டு விட்டு விட்டோம், என்னதான் நடக்குதுன்னு அவங்க வரவில்லை, விடு அழியட்டும் என்றார். அதன் பிறகு இரண்டாவது கொரோனாவில் இளம் வயது, முதல் கொரோனாவில் முது வயது தான் இறந்தார்கள். இரண்டாவது கொரோனாவில் இளம் வயது மக்கள் எல்லோரும் இருக்கின்ற நேரத்தில் நாம் மட்டும் உயிரோடு இருந்து என்ன செய்ய முடியும்? நாம் இதை உடனடியாக தடுத்து நிறுத்தி ஆக வேண்டும் என்று தஞ்சை கருவூரார் வழங்கிய அரச யோகி கருவூரார் அருளிய முறைப்படி அந்த பேரண்டங்களுக்கு அழைப்பு கொடுத்து விண்ணுலக மண்ணுலக தடைப்பட்ட அனைத்து வகையான நாற்பத்தி எட்டு அருளாளர்களையும் உடனே புத்துயிர்ப்பு செய்து ஆங்காங்கே எமது பதினெண் சித்தர் பீடத்தில் இருப்பவர்கள் ஆதாரபூர்வத்தோடு ஊ-, ஊடக வாயிலாக இதை அறிவித்துவிட்டு இன்று முதல் நிற்கும் என்று அதன் பிறகு இயங்கியது இயக்கம். இதனால் ஆங்காங்கே பிழைக்க வந்த பிற மண்ணினர்கள் உயிரற்ற மொழியை ஓதுவதால் உயிரற்று போனது அவ்வளவு பேருக்கும். இன்னைக்கு உலக சுகாதார சுகாதாரத்துறையை விட்டு அமெரிக்கா வெளியே வந்திருக்குது, பொய்யான ஊசியை போட்டு மக்கள் இறந்து விட்டார்கள் என்று. அன்றே நாங்கள் வந்து அறிவித்தோம், ஊசி யாரும் போடாதீங்க, இது அழிவின் பாதையில் போகின்றது என்று ஆரம்பத்திலே அறிவித்தோம்.